கேளப்பன் காரைக்கால்ல இருந்து, தமிழ்நாட்டில் ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் எடுப்பதற்கு கூட இந்தி பேச வேண்டியுள்ளது, அதனால் டிக்கெட் எடுக்கவே முடியவில்லை என்கிற என்கிறாரே கனிமொழி எம்பி. ஓ, டிக்கெட் எடுக்க முடியலன்னு கனிமொழி எம்பி சொல்றாங்க.
இதை சொல்றது ரயில்வே டிக்கெட்டு எடுக்க முடியலன்னு கனிமொழி எம்பி சொல்கிறாங்க.
ஆமா,
புரியுது, நமக்கு புரியுது, அது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
சரி.
நம்ம வரலாற்றை ஓரளவுக்கு படித்தவங்க தெரிஞ்சவங்க தானே, அதனால் புரியுது. டிக்கெட்டு வந்து ஹிந்தினால், ஆனால் ஒன்று அந்த அவங்க பேசுனதுக்கப்புறம் ஏதோ ஒரு யூடியூப்பில் போய் கோவை, திருச்சி, மதுரை எல்லா ஸ்டேஷன்லையும் போய் மக்கள் பயணிகளை கேட்டிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிறாங்க ரயில்வே ஸ்டேஷனில், நாங்கள்லாம் வந்து ஈஸியாக தான் டிக்கெட் எடுக்கிறோங்க. ஆக டிக்கெட்டு எடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்க எந்த பாஷை பேசி அது டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
சரி.
இவங்களுக்கு வந்து பா கனிமொழி எம்பி அவர்களுக்கு வந்து இந்த டிக்கெட் எடுக்கிறது அவங்க குடும்ப பழக்கம் இல்லை. நான் சொல்வதை நீங்கள் வந்து தயவு பண்ணி தவறாக எடுத்துக்க கூடாது. அவங்க குடும்பத்தில் நிறைய எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆ, நான் வேற வேற மாதிரி நினைச்சேன்.
அவங்க இல்லைங்க, அது நினைக்கக்கூடாது.
சரி சரி.
அந்த மாதிரி நம்ம தப்பாக நம்ம யாரையும் சொல்லக்கூடாது. அவங்க வந்து இல இப்போ எம்பி எம்எல்ஏக்கெலாம் வந்து ரயிலில் இலவச பாஸ் தானே, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா, கன்செஷன் வந்து. ம்.
நாளைக்கு ராகவ் வந்து எம்பி ஆனாலும் உங்களுக்கு இலவச பாஸ் தான். நீங்கள் ரயில்வேல டிக்கெட் எடுக்க வருஷத்துக்கு இவ்வளோ பாஸு, நீங்கள் எங்கே வெளியூர் போனாலும் ரயிலில் பாஸ் இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது இல்லையா?
ஆ, ம்
அந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் நிறைய பாரு, எத்தனை பேர் அவங்க குடும்பத்தில் எம்பிக்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க, அமைச்சர்களாக இருந்திருக்காங்க.
ம்.
எம்எல்ஏ அமைச்சர்னால எம்எல்ஏ தானே. ஆனாலும் வந்து அந்த அதனால் வந்து அந்த குடும்பத்தில் வந்து அந்த இலவசமாக அரசு பதவியில் அவங்க வந்து, அதாவது சட்டபூர்வமான பதவியில் இருந்ததுனால அந்த பழக்கம் அவர்களுக்கு இல்லை. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் இதில் வருது. இந்தி பேசுவதனால் டிக்கெட் எடுக்க முடியவில்லைன்னு சொல்கிறாங்க. இது ஏதோ மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்களா அப்படி இது தெரியல எனக்கு. என்னென்னா, இந்த வெள்ளைக்காரன் காலத்தில் இந்தி திணிப்பு இருந்ததா? நம்ம சொல்கிறது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாலன்னு வச்சுங்களேன், சும்மா ஒரு தோராயமாக சொல்கிறேன்.
சரி சரி. ம் ம் ம்
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலலாம், அதான் சுதந்திரத்துக்கு முன்னால்.
ம். ஆ, முன்னாடி
அப்போது இந்தி திணிப்பு வெள்ளைக்காரன் கூடவா இந்தி திணிப்பு பண்ணுறான்? அவன் இங்கிலீஷ் திணிப்பு பண்ணால் அது நியாயம்.
நியாயம். ஆமா.
இந்தி திணிப்பு தான் பண்ணலையே, அப்புறம் ஏன் வந்து அந்த பீரியட்லேருந்தே நிறைய பேர் டிக்கெட் எடுக்காமல் இருந்திருக்காங்கன்னு வந்து கேள்விப்படும்போது, அப்போது வெள்ளைக்காரன் பீரியட்லேயே அவன் இந்தி திணிப்பு பண்ணியிருக்கான். இது வரைக்கும் இந்த ரகசியம் வெளியே தெரியாமல் இருந்திருக்கு. இப்போ கனிமொழி அந்த ரகசியத்தை சொல்லிட்டாங்க. அடுத்தது போவோம்.
அடுத்ததாக மா ராசேந்திரன், பனமரத்துப்பட்டி. உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது என்கிறாரே முதல்வர் Stalin.
ஆமாம், சொல்கிறாரு, அது கூட சொல்லியிருக்காரு. உயர்கல்வியில் வந்து தமிழ்நாட்டில் வந்து மாணவர்கள் சாறை சாறையாக வந்து சேருகிறார்கள்னு. பெருமைக்குரிய விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம்.
நல்லது, பாராட்டலாம்.
உயர்கல்விக்கு வந்து தமிழ்நாடு வந்து ஒரு உதாரணமாக இருக்கிறது. நிறைய பேர் சேர்றாங்க.
ம்.
பட் வந்து சேர்றாங்களே, நம்ம எப்படி நடத்துகிறோம்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்போ அந்த ஒரு ஒரு ஆசிரியரும் வந்து பத்து இடங்களில் வேலை பார்க்குறாங்க, முப்பத்தி ரெண்டு இடங்களில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு திருமுருகன் ஏதோ ஒரு பேர் போட்டு அவர் அஞ்சு காலேஜ்லேயும் பிரின்சிபலாக இருக்கார், வேறு வேறு தனியார் கல்லூரியில்.
ம். <laughs>
அதை லிஸ்ட்டு போட்டு போட்டிருக்கான் என்னென்ன கல்லூரின்னு.
ஆமா.
இதை மாதிரி வந்து நிறையா வந்து இருக்குது. இப்போ அவர் துணைவேந்தர் வேல்ராஜ் அவர்கள் வந்து ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இதை பற்றி பேசும்போது மொத்தம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் பேரில் இந்த குற்றச்சாட்டு இருக்குங்கிறார். மொத்தம் எவ்வளவு ஆசிரியர்கள் முதல்ல இருக்காங்க, பேராசிரியர்கள்? ஏன்னா பேராசிரியர், ஆசிரியர், நம்ம இங்கிலீஷில் வந்து ப்ரொஃபஸர், லெக்சரர், டியூட்டர்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த இதை மூணு வகையில் இருப்பாங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேரில் குற்றச்சாட்டுனா இது மொத்தம் இருக்கிறதுல எவ்வளவு எவ்வளவு ஒரு சில ஆயிரங்கள் இருப்பாங்க ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் சில.
ம், ம், ம்.
அதில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் டுபாகூர்.
தொண்ணூறு சதவீதம் கிட்ட வந்துருமே.
எனக்கு தெரியல அது எவ்வளவு சதவீதம் தெரியல, ஏன்னா மொத்த ஆசிரியர்கள் எவ்வளோன்னு தெரிஞ்சாதான் தெரியும்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்தெந்த கல்லூரிகள்னு பார்த்தா, அதை நான் வந்து பட்டியல் எடுத்து பார்த்தேன், யார் யாரெல்லாம் அந்த கல்லூரியுடைய ஓனர்னு பார்த்தா, அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம், அப்புறம் வந்து எம்பி கதிரானந்த் துரைமுருகனுடைய மகன், அதுக்கப்புறம் சட்ட அமைச்சர் ரகுபதி.
ஆ. ஓஹோ. மகன்.
சட்ட விரோதமான விஷயங்கள் எங்கே நடக்குதுன்னா சட்ட அமைச்சர் ரகுபதியுடைய க கல்லூரியில், குடும்ப கல்லூரியில்.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தனலட்சுமி சீனிவாசன் ஒரு கல்லூரி, அது வந்து அவர் எம்எல்ஏவா, திமுக எம்எல்ஏவா இருக்கார் அவர்.
ம்.
சரி, வந்து ஏதோ திமுக தான் இந்த தவறுகளை எல்லாம் செய்கிறது, திமுக சரியில்லை அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்க முடியாது.
ம், ம். இதை வச்சு முடிவு பண்ண வேண்டாம்.
நாங்கள் வந்து ஒரு நாங்கள் வந்து ஒரு திராவிட மாடல் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து ஒரே மாடல் எல்லாரும் நாங்கள் கடைபிடிப்போம்.
ம்.
அவர் congress தலைவர் தங்கபாலோட கல்லூரியிலையும் அப்படிதான் இருக்கான்.
அவர் congress தானா சார்?
இல்லை, கா congress ஆக இருந்தாலும் நாங்கள் அந்த தமிழகத்தில் வந்து திராவிடத்தை நாங்கள் திராவிடத்தின் முதுகில் தானே நாங்கள் வந்து குதிரை ஏறி போகிறோம், சவாரி செய்கிறோம்.
ஓ, எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகர் ஒருவர், பாமக பிரமுகர் ஒருவர் நடத்தும் கல்லூரியிலும் இது இருக்குது. ஸோ இந்த வியாதி எல்லா கட்சி, ஏன்னா நமக்கு இப்போ கல்வி தந்தை அப்படிங்கிறதுனாலே நமக்கு தமிழ்நாட்டில் என்னவா இருக்குது, ரெண்டு விஷயம்.
ஓ,
கல்வி தந்தைக்கு என்ன தகுதி இருக்குது? காலேஜ் முதல்ல வந்து அவங்க வந்து மூணு மூணு தகுதி இருக்குது.
பெரிய யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்க. ம்.
ஒன்று, அவங்களுக்கு பெருசாக கல்வி தகுதி இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது இருந்தால் அவங்க வந்து டிஸ்குவாலிஃபைடு.
இருக்கக்கூடாதுன்றதே தகுதி. ம்.
அடுத்தது அவங்க அரசியல்வாதியாக இருக்கணும்.
இருக்கணும்.
அரசியல்வாதியாக இருக்கணும். அநேகமாக அவர்கள் சாராய டிஸ்டிலரி வச்சிருக்கணும். வச்சிருந்தா அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் உண்டு கல்வி தந்தைங்கிற பட்டத்தில்.
என்ன சார், கல்விக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே, ரெண்டு விஷயம் சம்பந்தமே இல்லை. மூணு அரசியல் கூட பரவாயில்ல, படிக்கவே இல்லை, அவர் எப்படி கல்வியாளராக இருக்க முடியும்?
இல்லை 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 நீங்கள் இளைஞராக இருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் அனுபவம் இல்லை, அதனால் புரியல உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து கல்வி, இந்த பக்கம் சாராயம், இது ரெண்டும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறீங்க.
சரி,
இதை சம்மந்தப்படுத்துகிற பாலம் தான் அந்த அரசியல். புரியுதுங்களா?
ஓஹோ, புரியுது புரியுது புரியுது.
இப்போ சாராயத்திலேருந்து எப்படி கல்விக்கு வருது அப்படின்னால் ரூட் எப்படி வருதுன்னா அரசியல் வழியாக வருது. அப்போ அரசியல் என்ற ஒரு அரசியல்வாதிகள் பாலமாக செயல்படுகிறார்கள், சமூக தொண்டு, சமுதாய தொண்டு செய்கிறார்கள்.
அரசியல் பாலம் வழியா வருது. ம். ஓகே.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னால் இதுவரை வந்து முதல்வர் வந்து இதை பற்றி எதுவுமே பேசவில்லை. முதல்வர் Stalin அவர்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க, தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கும் அமைச்சர்கள், அது ப கட்சி நிர்வாகிகள், அதிமுக பாமக விட்டுருங்க, அவங்க பேசுறது அதில் பெரும்பாலும்னு பார்த்தா திமுகவினருடைய கல்லூரியில் தான் இருக்குது.
ம் ம் ம்
இதில் இருக்கே, இப்போ ஒரு ஓனர் இருக்காரு, அவருக்கு கீழே வந்து ஒரு ஒரு பேராசிரியர் வந்து தப்பு பண்ணிட்டாரு, வேற நாலு காலேஜில் இருக்காரு, அவருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ம் ம்
உதாரணமாக ஒரு அமைச்சர் எம்ஆர்கேவோ கதி கதிரானந்த் எம்பியோ, இவங்களுக்கு ரகுபதி சட்ட அமைச்சர், அவருக்கு தெரியலன்னு வச்சுப்போம்.
ம்
அவருக்கு தெரியாமே இது நடந்திருக்குன்னா நம்பர் ஒன் அவங்க என்ன பண்ணணும்?
அவருக்கு
அறிக்கை கொடுக்கணும். என்ன அறிக்கை கொடுக்கணும்? என்னுடைய கல்லூரியில், என் குடும்பத்தை சார்ந்த கல்லூரியில் இந்த தவறு நடந்திருக்கிறது, நான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறேன், வெளிப்படையாக கொடுக்கணுமா வேணாமா?
ம் கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும்.
ம்.
கொடுக்கல. சரி, இத்தனை பேர் திமுக அமைச்சர்கள் நிர்வாகிகளுடைய இதில் நடந்திருக்கு. முதல்வர் அதாவது அன்பில் மகேஷ் அவர் ஏதாவது கொடுத்துருக்காரா?
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எதுவும் கொடுக்கல.
பள்ளிக்கல்வித்துறை ஒன்றும் இல்லை.
இதுக்கு நம்ம பொன்முடி தான் ஐயா பொறுப்பு, உயர்கல்வி.
உயர்கல்விக்கு பொன்முடி கரெக்ட் நீங்கள் சொல்றது. பொன்முடி அவர் கேஸை மறுபடியும் அது நிரந்தரமாக எப்படி தீர்க்கிறதுன்றதுக்கு அவர் டெல்லியில் போய் பாதி நேரம் டெல்லியில் அவங்க ஆட்கள் போய் உட்கார்ந்துருக்காங்க, அதுக்கே அவருக்கு நேரம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி விஷயங்கள்லாம் வந்து அவர் வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. முதல்வர் வந்து தமிழ்நாட்டின் முதல்வர் வந்து எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை, மௌனம் தெரிவியா மௌனம் சாதிக்கிறார்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு இன்ஸ்பெக்ஷன் போயிருப்பாங்க ஒரு ஒரு கல்லூரிக்கும்.
ஆ
அந்த இன்ஸ்பெக்ஷன் போன டீம் ஒன்று இருக்கும். அப்போ அந்த டீம் தான் காசு வாங்கிட்டு இதை செக் பண்ணாமல் வந்திருக்கும்.
ம்
அந்த இன்ஸ்பெக்ஷன் டீமில் யாரோ அனே எல்லா கல்லூரிக்கும் ஒரே நாலு பேர் தான் போயிருப்பாங்களான்னா இல்லை ஒரு பத்து இருபது பேரில் மாறி மாறி ஒரு டீமாக போயிருப்பாங்க.
ம் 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 ம்
ஆக ஒரு பத்து பேரோ யாரோ வந்து இதில் குற்றவாளிகள் அப்படிங்கிற ஒரு யூகம், குற்றச்சாட்டுகள், அவங்க பணம் வாங்கிட்டு தான் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா செக் அது இன்ஸ்பெக்ஷன் ஒன்று இருக்கிறதே எதுக்காக, ஆய்வு நடத்துகிறதே வந்து இந்த தவறுகள் நடக்க நடத்த நடக்கக்கூடாதுங்கிறது தான்.
நடத்தக்கூடாதுன்னா. ம்.
அப்போது அந்த இன்ஸ்பெக்ஷன் டீமில் இருந்தவங்க யார், அவங்க பேர் என்ன, அவங்க பேரில் என்ன நடவடிக்கைன்னு பொன்முடி அவர்களோ முதல்வர் அவர்களோ இதுவரை பேசவில்லை.
ம்.
மௌனமாகி இருக்கிறார்கள். அப்படி என்றால் நம்ம வந்து என்ன, இது வந்து முன்னால் சூரப்பான்னு ஒருத்தர் Annamalai பழத்தில் இருந்தார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்தார். அண்ணா
அவர் நேர்மையாக அப்படின்னு இருப்பவர்னு பெயர் வாங்கினதுனாலேயே அவருக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது. நாட்டில் வந்து நல்லவன் சொன்னாலே அவனை சுற்றி நின்று வந்து தர்மாடி போகிறதுக்குன்னே ரெடியாக இருக்காங்க.
நெருக்கடிலாம் இருந்தது. கல்லடிக்கிறதா?
அந்த மாதிரி அவருக்கு எதிராக பல வழக்குகள், பல பிரச்சனைகள் இருந்தது. அவர் அந்த சூரப்பா இருக்கும்போதே ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி மோசடிகள் இருக்கு, இது உள்ளுக்குள்ள இருக்கு, இது தோண்ட தோண்ட பெருசா வரும் அப்படின்னு சொல்லி அப்போ அவர் இருக்கும்போதே கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அப்போ யாரும் அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கல.
ம்.
இப்போ வந்து சொல்கிறாங்க ஆளுநர் தானே வேந்தர். ஆளுநர் வேந்தர்னா சும்மா அப்படி வந்து கௌரவமாக வந்து அந்த மேடையில் வந்து அந்த கவுனெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த பட்டம் கொடுக்கறதோட அவர் சரி, துணைவேந்தர்களை அவர்கள் நியமிப்பதில் அவருக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது.
அதிகாரம்.
அதை தாண்டி கீழே பேராசிரியர் ஆசிரியர்லாம் நியமிக்கப்படுறது யாருன்னா இணைவேந்தர் மற்றும் அந்தந்த நிர்வாகிகள்.
ம்.
இணைவேந்தர் உயர்மொழி உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி அவர்கள்.
பொன்முடி. ம்.
ஸோ இது சாறை சாறையாக மாணவர்கள் வந்து சேருகிறார்கள் என்று பெருமைப்படுவதில் அர்த்தமே இல்லை.
ம்.
அந்த மாணவர்களுக்கு என்ன அநீதி இழைக்க இழைக்கப்படுகிறது? ஏன்னா ஒரு ஆசிரியர் அஞ்சு கல்லூரியில் பத்து கல்லூரியில் முப்பத்தி ரெண்டு கல்லூரியில் ஒரு ஆசிரியர் வந்து அவன் சம்பளம் வாங்குறான், அவன் பேர் ரோல்ஸில் இருக்குன்னா அவன் எந்த விதமான ஒரு கல்வியை வந்து போதிப்பான்? அவனுக்கே முதல்ல அந்த அடிப்படை ஒழுக்கம் இல்லாத போது அந்த அங்கே தயாராகும் மாணவர்களுக்கு என்ன ஒழுக்கம் அவன் கற்றுத்தர முடியும்? இதெல்லாம் வந்து பல கேள்விகள்.
ம்.
முதலமைச்சரின் மௌனம் வந்து எனக்கு ரொம்ப வலிக்குது, வலியை உண்டாக்குகிறது. அது ரெண்டாவது இன்னொரு சந்தேகத்தையும் வந்து அது நம்ம வந்து நம்ம சந்தேகம் இல்லை, பொதுமக்களுடைய சந்தேகம்.
ம்.
இப்போ முதலமைச்சரும் வந்து உயர்கல்வி அமைச்சரும் வந்து மௌனமாக இருக்காங்கன்னா மௌனம் சம்மதமே, அவர்களுடைய சம்மதத்துடன் தான் இது நடைபெற்றது என்ற யூகத்திற்கு அனாவசியமாக இடம் கொடுக்கக்கூடாது. முதல்வர் அவர்கள் இதை பற்றி வெளிப்படையாக பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி. வெள்ளியப்பன் வேலூர், வக்ஃப் போர்டு பிற சொத்துகளின் மீது ஆதிக்கம் செய்வதை பற்றி திரிசக்தியார் பேசியிருந்தார். இப்போது இதற்கு தீர்வு காண மத்திய அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்குதாமே.
அம்மா, ஒரு ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னால் ஒரு நிகழ்வை நம்ம பேசியிருந்தோம். இந்த வக்ஃப் போர்டு வந்து திடீர்னு ஒரு இந்த ஏரியா எங்களுது, உங்களுக்கு உங்களுக்கு எந்த ஊர், நீங்கள் எந்த பகுதியை சேர்ந்தவர்?
ம். நான் கள்ளக்குறிச்சி, இங்க குரோம்பேட்.
இல்லை இல்லை எந்த பகுதியை? குரோம்பேட்டை. திடீர்னு குரோம்பேட்டெல்லாம் வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க.
சரி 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 சரி.
குரோம்பேட்டெல்லாம் வந்து வக்ஃப் போர்டு இதில் வருது அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணிட்டா, போய் அவங்க சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டா, உங்கள் தாத்தாவுடைய சொத்து, உங்கள் சொத்து, நீங்கள் சம்பாதிச்சது, உங்கள் அப்பா சம்பாதிச்சது, பட்டா உங்கள் பேரில் இருக்கிறது, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் விற்கணும் அடமானம் வைக்கணும்னா வக்ஃப் போர்டில் போய் என்ஓசி வாங்கிட்டு வந்தால் தான் சப் ரிஜிஸ்ட்ரார் ரெஜிஸ்டர் பண்ணுவார்.
ம். ம். விற்க ஓ,
இப்படி தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் இருக்குது. இது இந்தியா பூராவும் இருக்குது.
சரி சரி.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்குது நம்ம ஏன் சொல்கிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால சொல்கிறோம், அது எல்லா மாநிலங்கள்லையும் இருக்குது.
ம் ம் ம்.
இது பல இடங்களில் பிரச்சனை. இது வந்து ஏதோ இந்துக்களுக்கு எதிராக வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு மத ரீதியாக பார்க்கக்கூடாது. இதில் வந்து பாதிக்கப்படுபவர்கள் பார்த்தீங்கன்னா பல கிராமங்களில் வந்து இஸ்லாமியர்களே.
ம் ம். ஆ ஆ
இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய கிராமங்களிலே வக்ஃப் போர்டுங்கிறது ஒரு ஒரு அமைப்பு தான்.
ஒரு அமைப்பு. ம்.
அந்த அமைப்பில் சில நிர்வாகிகள் ஏதோ அந்த ஊரில் பிரபலமாக இருக்கிறவன், கொஞ்சம் பணக்காரன், இல்லை ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவன் தான் அந்த வக்ஃப் போர்டுக்கு வர்றான்.
ம். ம்.
ஆனால் பாமர இஸ்லாமியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க வீடை அடமானம் வைக்கணும், இல்லை வந்து ஒரு கல்யாணத்துக்காக விற்கணும் போகிறான், ஏதோ ஒரு அவசியம் வருது அப்படின்னா இந்த வக்ஃப் போர்டில் போய் அவன் வந்து என்ஓசி ஒன்று, அந்த என்ஓசிக்கு பணம் வாங்குவான், பணம் கொடுக்கணும்.
ம். இருக்காங்க. ம். ம்.
அப்படி இல்லைன்னா விற்க முடியாது அப்படின்னு தகராறு பண்ணுவாங்க. அவனுக்கு ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் காட்சி செய்ய முடியாது, அவனுக்கு ஒரு கடன் இருந்தால் அடைக்க முடியாது, அவனுக்குள்ள பிரச்சனைகள்.
ம்.
இதை பற்றி நம்ம ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னால் நம்ம பேசியிருந்தோம் நிகழ்வில்.
சரி, சரி.
இது எதேச்சையாக ஏதோ ஒரு கேள்வி ஒரு தொடர்பில் வந்த ஒரு இது நம்ம வந்து பேசியிருந்தோம்.
ஓஹோ!
இதற்கு வந்து மத்திய அரசு நாடு பூராவும் ஒரு சட்டம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு ரெண்டு மாதம் முன்னால் பேசணும். மத்திய அரசுல யாராவது வந்து ஒரு கால் ஏதாவது உளவுத்துறை வச்சு நம்ம ராவணாவை கேட்குறாங்களா, திருசக்தியார் பதில்களை கேட்குறாங்களான்னு எனக்கு தெரியல, இல்லை காக்கா உட்கார பணம் பணமானு தெரியல.
பார்த்துருக்காங்க. சரி.
ஆனால் இப்போ அந்த சட்டம் வந்து கிட்டத்தட்ட அந்த வக்போர்டு சட்டம் யார் கொண்டு வந்தா அப்படின்னு கேட்டால் நேரு காலத்தில் வந்துடுச்சு.
ம். ம்.
மறுபடியும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு தடவை அது அதை பலப்படுத்தி ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மன்மோகன் சிங் ஆட்சியில், அதாவது சோனியா ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சின்னு ஒரு கௌரவமாக சொல்கிறோம் அவ்வளோதான்.
சரி.
சோனியா ஆட்சியில் வந்து அதை வந்து மறுபடியும் அதை உறுதிப்படுத்தி அதை கொஞ்சம் அதுக்கு பலப்படுத்தினாங்க.
ரினிவல் பண்றாங்க.
இப்போ வந்து ஒரு முப்பது சீர்திருத்தம் அதில் கொண்டு வராங்க. இந்த மாதிரி வந்து இஸ்லாமியர்கள்னு இல்லை, எந்த மக்களுமே பாதிக்கப்படக்கூடாதுன்னு மத்திய அரசு கொண்டு வருது.
ம்.
அதாவது அருணாச்சலம் படம் பார்த்தீங்களா, ஆண்டவன் சொல்கிறான் அருணாச்சலம் செய்கிறான் அப்படின்னு ஒரு வசனம் வரும்.
ம். அருணாச்சலம். ஆமா.
இப்போ இப்படி இல்லை, நம்ம மாற்றி சொல்லணும், அருணாச்சலம் சொல்கிறான் ஆண்டவன் செய்கிறான், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம். ரா- ராவணா செய்தி எதிரொலி ஐயா.
ராவணா செய்தி எதிரொலி.